அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மகர ராசி நேயர்களுக்கான இந்த மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டங்களில் அவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க இருக்கிறது, அந்த விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய தலையெழுத்தை மாற்றப் போகிறதா, அவர்களுக்கு மீண்டும் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் காத்திருக்கிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மகர ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை உங்களுடைய ஆழ்மனதில் நினைத்து கொண்டு ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அந்த ஒரு கஷ்டங்களாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறைய தொடங்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மனத்துணிவும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் அதிகம் பெற்ற மகர ராசி அன்பர்களே, நீங்கள் அதிகமாக உழைப்பவர்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகத்தையும் வந்து காட்டுவீர்கள். பணவரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே நேரங்களில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். உங்களுடைய உடைமைகளை நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்வது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரங்களில் ஏற்படக்கூடிய பண தேவையை வந்து சரிக்கட்ட நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் வந்து காண தேவையான பணிகளில் ஈடுபடுவீர்கள். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகங்கள் தொடர்பான வேலைகளில் அலைச்சல்களும் இருக்கும். ஆனாலுமே செய்த வேலைகளுக்கு நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தலை தூக்கும். அவற்றை அதேபோல் லாபமாக வந்து கையாண்டு சமாளிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயங்களை வந்து பேசாமல் இருப்பதன் மூலம் ஒற்றுமைகள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களை வந்து செலுத்துவது நல்லது. குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். பெண்களுக்கு பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பயணங்களின் போது பொருட்களின் மீது கவனங்கள் தேவை. அதே போல் எடுத்த காரியத்தை வந்து செய்து முடிப்பதில் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு முயற்சிகளினுடைய பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஆனாலுமே பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனங்கள் தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை தரமும் உயரும். அதேபோல் மாணவர்களுக்குமே தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது கைகூடும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது.
இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்க தடைகள், சுபகாரியங்கள் செய்வதற்கு தடை, நற்செயல்கள் எது செய்வதற்குமே தடையாக இருந்து வந்தது. இனி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மாறக்கூடும். தாயாருடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகளானது பிணக்குகளானது வந்து நீங்கி புதிய விதமான ஒரு உறவுகள் வந்து நீடிக்க போகுது. வேலை வாய்ப்பில் இருந்த சுணக்கங்களும் மாறும். உங்களது வாக்கு வன்மைகள் வந்து கூடும், தைரியங்களும் கூடும். அதே போல் பிள்ளைகளினுடைய வளர்ப்பின் போது கவனங்கள் தேவை. உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதேபோல் மாத்திர செலவினங்கள் வந்து குறையும். அதேபோல் கணவன் மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டு மறையும். அதேபோல் கவனங்கள் தேவை. வீண் வாக்குவாதங்கள் உங்களுக்கு வேண்டாம். நண்பர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். தேவையற்ற வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியுமே நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டாம். இந்த காலகட்டங்களில் தந்தையார் உடல்நிலை முன்னேற்றங்கள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது கவனங்கள் தேவை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடும் செய்யவும். அதேபோல் தூங்க போகும் முன் குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிவிட்டு படுக்கச் செல்லவும். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் எல்லாம் வேண்டாம். மேலுமே உங்களுக்கு பணவரவுகளானது கணிசமாக உயரப்போகிறது. புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். மனதில் தன்னம்பிக்கையை உங்களுக்கு அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற எண்ணங்களானது, அதாவது மன உறுதிகள் ஏற்படும். அதேபோல் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளும் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரவங்களும் வந்து ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்களானது ஒரு படி உயரும். உடல் நலனில் மட்டும் சற்று கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகள் மாறும். அதேபோல் உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளும் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகத்தினரிடம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் சுமாராக தான் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியம் உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் தவிர்க்கவும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். அதேபோல் கணவரினுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளும் கிடைக்கக்கூடும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உள்ள உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு 3இல் இருப்பதனால நன்மைகள் பெற்று வரும். அதேபோல் தொடர்ந்து மற்ற கிரகங்களும் ஆதரவாக வந்து இருப்பதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஒரு பக்கம் ராகுவும் மறுபக்கம் செவ்வாயினுடைய யோகங்களானது வழங்க இருக்கிறது. நினைத்த செயலை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் நீங்கள் தொட்டதில் எல்லாமே வெற்றிகள் என்ற ஒரு நிலைகளும் ஏற்படும். தொழிலினுடைய உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறப் போகிறது. லாபங்களும் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வரும். குடும்பத்தில் சுபட்ச நிலைகளும் ஏற்படும். அதேபோல் சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் வந்து உண்டாகும். பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்க போகிறது. முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். தடை தடுமாற்றங்கள் விலகும். அதேபோல் தொழிலில் லாபங்களும் அதிகரிக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். உங்களுடைய செல்வாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வெளிப்படும். அரசியல்வாதிகளினுடைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காணப்படும். அதேபோல் கலைஞர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் வர ஆரம்பித்துவிடும். விவசாயிகளுக்கு இப்பொழுது காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் சஞ்சரிப்பது உங்களுடைய ராசியை வந்து பார்க்க இருப்பதனால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து யாவுமே உயரும். தொழிலில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா நடந்தேறும். முடியாமல் இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். விலகி போன உறவுகளும் உங்களை தேடி வரக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதனால எவ்வித ஒரு சங்கடங்களில் இருந்துமே நீங்கள் வெளிவருவீர்கள். பொது வாழ்வில் வந்து ஈடுபடுவோருக்கு புதிய பொறுப்பு பதவி வந்து சேரும். அதேபோல் வேலை தேடி வருவோரினுடைய முயற்சிகள் பலிதமாகும். திருமண வயதினருக்கு நல்ல வரன்களும் வரும். அதேபோல் வந்து பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான காலகட்டங்களாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல்களும் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மைகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலகட்டங்களாக இருக்க போகிறது. அதேபோல் உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். அதேபோல் தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை வந்து சாதிப்பீர்கள். வியாபாரங்கள் தொழிலில் புதிய பாதைகள் உங்களுக்கு வந்து தெரியும். புதிய முதலீடுகளால் லாபத்தையும் நீங்கள் காண்பீர்கள். அதே போல் இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் அதிர்ஷ்டங்களை வந்து தர இருப்பதனால முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலுவலக பணியில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் ஏற்படும். தொழிலாளிகளுக்கு ஊதியங்களும் அதிகரிக்கும், மதிப்பும் உயரும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் ஏற்படும். பல வழிகளிலுமே பணம் வர ஆரம்பிக்கும். பெண்களினுடைய எதிர்பார்ப்புகள் இப்பொழுது நிறைவேறும். மேலும் பரிகாரமாக சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.